இருபொருள் குறிக்கும் சொற்கள்: திரை அலை திரைச்சீலை. கலிங்கம் தும்மட்டி மிளகு. கலை அழகு நுட்பமான. கவி அழகு குரங்கு. ஆறு எண்ணிக்கை நதி எண். நகை புன்சிரிப்பு அணிகலன். மெய் உண்மை உடல். அம்பி படகு தோணி. அடவி காடு மிகுதி. அல் இருள் வறுமை. ஆ பசு இரக்கம். ஆக்கம் செல்வம் காற்று. ஆழி கடல் மோதிரம். இன்னல் துன்பம் கவலை. இந்து மதம் சமயம். இகல் வலிமை பகை. இடர் துன்பம் நோய். இருள் துன்பம் பகை. உளுவை புலி மீன் வகை. ஏர் கலப்பை அலகு. நூல் பாடநூல் ஆடைநூல். ஈனும் தரும் உண்டாக்கும். தெரு பகை தண்டித்தல். நாமம் பெயர் அச்சம். நுதல் நெற்றி புருவம். நமன் எமன் நம்மவன். நடலை துன்பம் அசைவு. குஞ்சி தலைமுடி விருது. குன்று மலை மேடு. கான் காடு மணம். கழல் காதம் காலணி. கமலம் தாமரை நீர். கிளை உறவினர் மரக்கிளை. கிரி மலை பன்றி. கவிகை குடை ஈகை. கரம் கை வரி. புயல் நீர் மேகம். புனல் நீர் ஆறு. புத்தி அறிவு மனம். புள் பறவை வண்டு அன்னம். பணை மூங்கில் பெருமை. படி நூலைப்படி வாயிற்படி. பிணி நோய் துன்பம். தலை சிறப்பு உச்சி. துடி பறை உதடு. திங்கள் நிலவு மாதம். மாதிரம் மலை ஆகாயம். மனை வீடு மனைவி. மரை மான் தவளை. மாலை காலம் பூமாலை. மதலை குழந்தை துணை. கோடு தந்தம் கொம்பு. கேழல் பன்றி நிறம். கேசரி சிங்கம் இனிப்பு. மேனி உடல் நிறம். மேதி எருமை நெற்களம். சேய் குழந்தை மூங்கில். சந்தம் அழகு நிறம் ஓசை நயம். சிரம் தலை உச்சி. சுவடி நூல் ஓலைப் புத்தகம். வனம் காடு சோலை. ஞாலம் உலகம் விந்தை. விரை மணம் தேன். ஓடு வீட்டின் கூரை ஓடுதல். இடி இடித்தல் மின்னல் இடி. கல் பாறைக்கல் கற்றல். விளக்கு ஒளி விளக்குதல். படி படித்தல் படிக்கட்டு. சொல் கிளவி சொல்லுதல். அகம் வீடு மனம்.